ஜாதியிலே ஆயிரத்தில் அவள் ஒருத்தி பொன் வயிறம் கொடுத்தாலும் போதாது சீர் செனத்தி கல்யாண பந்தலிலே நான் அவளை நேர் நிறுத்தி பூமாலை சூட்டிடுவேன் மாப்பிளை நான் பட்டு தி அன்றாடம் அலைந்து இயங்கே எனக்கு தோதான ஜோடி வந்தாச்சிக் கால நிறம் மலை இடத்த பாத கொலுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும் பாவ சொகுசு பார்க்க கோடி பேரும் கோடி பேரும் சித்தாட போட்ட பூத்த பூத்த செவ்வரளி செப்பால செஞ்சு வச்ச அம்மன் சிலதா பாத கொலுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும் பாவ சொகுசு பார்க்க